வெற்றிமாறன் சிம்பு நடிக்கிற படத்தோட டைட்டில் வந்து அரசன் அப்படிங்கிற மாதிரி லாக் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஒரு டைட்டில், வெற்றிமாறனின் அரசன், அரசனாக சிலம்பரசன், அப்படி என்ன எப்படி வேணால் சொல்லலாம். ரொம்ப அருமையான ஒரு டைட்டிலை லாக் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து இந்த படம் அறிவிக்கப்பட்டதிலிருந்தே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. வெற்றிமாறன் அண்ட் சிம்பு ரெண்டு பேரோட ஒரு காம்பினேஷன் எப்படி இருக்கும், ஏன்னா டைரக்ஷனில் தனக்குன்னு ஒரு தனி ஸ்டைலை மெயின்டைன் பண்ணுறவர் வெற்றிமாறன். இந்த பக்கம் ஆக்டிங்கில் ஒரு டயலாகாக அது எப்படி டெலிவரி பண்ணணும், என்ன மாதிரி அந்த சீனுக்கு நம்மளுடைய dialogue delivery and body language வேணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு அங்குலம் அங்குலமாக அளந்து கொடுக்குறவர் சிலம்பரசன். கமலஹாசனுக்கு அப்புறம் ஒரு அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கக்கூடியவர் சிலம்பரசன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஒரு சேர்ந்து ஒரு படம் அப்படிங்கிறப்ப அது ஆட்டோமேட்டிக்காக ரசிகர்கள்கிட்ட ஹைப்பை கூட்டிடும். அவ்வளவு ஒரு வைரலாக பற்றிக்கிச்சு அந்த நியூஸே. ஆக்சுவலாக அது அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜிலும் இந்த படம் நடக்கலை, நடக்காது, ட்ராப்பு அப்படிலாம் கண்ணா பின்னாலாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வெற்றிமாறன் வந்து எங்களுக்குள்ளே ஒரு படம் இருக்குது, அந்த படத்தினுடைய அறிவிப்பு ரொம்ப விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதற்கு ஏற்றாற்போல் இந்த படத்தினுடைய ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை வந்து கலைப்புலி தானு தான் தயாரிக்கிறார். ஸோ ஒரு வியாபார உக்தி தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் அப்படின்னா தானு தான். எப்படியெல்லாம் பப்ளிசிட்டி பண்ணலாம், எப்படியெல்லாம் ஒரு படத்தை கொண்டு போய் எல்லா இடத்துலையும் சேர்க்கலாம் அப்படிங்கிறத கபாலி படத்திலே பார்த்தோம். ஸோ உலக நாடுகள் ஃபுல்லாக ஃப்ளைட்டில் கூட விளம்பரம் பண்ணவர் அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தை வியாபாரத்தை எப்படியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு தொழில்நுட்பம் தெரிஞ்ச ஒரு ப்ரொடியூசர் அவர் இந்த படத்தில் இருக்கிற இன்னும் கூடுதல் பலம். ஸோ கலைப்புலி தானு, வெற்றிமாறன், சிம்பு அப்படிங்கிறப்ப இந்த படம் ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் ஒரு மிகப்பெரிய லெவலில் உருவாக போகுது அப்படின்னு தெரிஞ்சுது. ஸோ படத்தினுடைய அந்த ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கெலாம் முடிஞ்சு ஒரு சின்ன கிளிம்ஸும் ரெடி பண்ணியிருந்தாங்க. அதோடு தான் அறிவிப்பு வெளியாகும்னு பார்த்தோம். பட் அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஃபஸ்ட் லுக் போஸ்டரோட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அரசன் அப்படிங்கிற டைட்டிலோட இந்த படத்தினுடைய அறிவிப்பு வெளியாகிருக்கு. உண்மையிலே இந்த படம் வந்து சிம்புவுக்கு ஒரு மிகப்பெரிய படமாக அமையும். காரணம் வந்து அவர் தன்னுடைய நாற்பத்தி ஒன்பதாவது படமாக இதில் கமிட்டாகி நடிச்சிட்ருக்காரு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து பார்க்கிங் படத்தினுடைய டைரக்டர் ரா ராம்குமார் பாலகிருஷ்ணன் அவருடைய டைரக்ஷனில் தான் நாற்பத்தொம்பதாவது படத்தில் நடிக்கிறதா இருந்தார். அவருக்கு ஜோடியாக கயாடு லோக்கர் நடிக்கிறதா இருந்தாங்க. சந்தானம் ஒரு முக்கிய ரோலில் நடிக்கிறதா இருந்தாங்க. டான் பிக்சர்ஸ் இந்த படத்தை தயாரிக்கிறதா பூஜையெல்லாம் போட்டு அதுக்கு உண்டான எல்லா ஒர்க்கும் ஆரம்பிக்கிற நேரத்தில் தான் டான் பிக்சர்ஸ் ஆஃபீஸில் ரைடு, அதுக்கப்புறம் நடந்த பிரச்சனைகள்லாம் ரெடியானதுனால அது கொஞ்சம் தள்ளி போகுங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. அதனால் உடனே இமீடியட்டாக வெற்றிமாறன் வந்து விடுதலையை முடிச்சுட்டு வாடி வாசலை இப்போதைக்கு பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு கம்பல்ஷன் இருந்தது. ஸோ அந்த கேப்பில் எப்படியாவது ஒரு படத்தை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப சிம்பு அப்ரோச் பண்ணவும் வெற்றிமாறனும் தங்கிட்ட ஒரு லைன் இருக்குன்னு சொல்லி சொல்லவும் கரெக்டாக இருந்தது. ஸோ அவருக்கும் இந்த படம் பிடிச்சது. இமீடியட்டாக வந்து கமிட் ஆனாங்க ரெண்டு பேரும்.
வாடிவாசலுக்கு வெற்றிமாறன் கொடுத்துருந்த அதே கால் ஷீட்டு, அந்த அட்வான்ஸை வந்து இந்த படத்துக்கு ஒரு அட்வான்ஸை வச்சு இந்த ப்ராஜெக்டை டேக் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அநேகமாக ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் வாடிவாசல் கிட்டத்தட்ட ட்ராப் ஆன மாதிரி தான். அதனால் வந்து தானுக்கு கொடுத்த அஷூரன்ஸ்க்கு ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னாரு. சூர்யாவுக்கு பதிலாக வெற்றிமாறன் டைரக்ஷனில் சிம்பு நடிக்கிறதா இந்த படம் உருவாகுது. இந்த படத்தினுடைய கதை அப்படின்னு பார்த்தா வடசென்னை ஓட கதை தான். ஆனால் வடசென்னையோட பார்ட் டூ கிடையாது. அது வந்து ஒன்றரை பாருக்காக வெற்றிமாறன் பண்ண படம். தனுஷ் தான் அதில் ஹீரோ. ஸோ செகண்ட் ஹாஃப்லேயும் அவர் தான் ஹீரோவாக இருப்பார், செகண்ட் பார்ட்லேயும் அவர் தான் ஹீரோவாக இருப்பார். அதனால் அது செப்பரேட்டாக உருவாக போகுது. இது வடசென்னை உலகத்துலேருந்து ஒரு கேரக்டர் மட்டும் உருவி அந்த கேரக்டருக்கு ஒரு சப்ளிமெண்ட்டாக நிறையா ஒரு புனை கதைகள்லாம் க்ரியேட் பண்ணி அதுலேருந்து உருவானதான் இந்த படம். ஸோ அரசன் படத்தினுடைய ஹீரோ சிம்பு. இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் உள்ளே இருக்க போகிறாங்க. அதோட மற்ற artist and cast and crew பற்றின ஒரு டீட்டெயில் அறிவிப்பு வந்து பிஃபோர் தீபாவளி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு கிளிம்ஸ் வீடியோவோட இந்த அறிவிப்பு இருக்கும் அப்படிங்கிறத வெற்றிமாறன் சைடில் இருந்த தகவல். அதற்கு முன்னதாக அரசன் அப்படிங்கிற டைட்டிலோட ஒரு போஸ்டரையும் நேற்றைய தினம் வெளியிட்டு ஒரு ரசிகர்களுக்கு ஒரு ட்ரீட் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக அந்த படம் வந்து சிம்பு ரசிகர்களையும் வெற்றிமாறன் ரசிகர்களையும் திருப்திப்படுத்துகிற ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அநேகமாக இந்த படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சம்மரில் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா அடுத்த விநாயகர் சதுர்த்தி, அதாவது செப்டம்பரில் இந்த படத்தை கொண்டு வருவாங்க. அது மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஸோ ஷூட்டிங் ஆரம்பித்தாச்சு, போயிட்டுருக்கு. அதோட நேற்றைய தினம் வந்து ஒரு சிம்புடனுடைய ஒரு வீடியோ ரொம்ப வைரலாச்சு. ஆக்சுவலாக வடலூர் போய் அந்த வள்ளலார் கோவிலில் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே உட்காந்து தரையில் உட்காந்து அவங்க கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு பயங்கரமாக தியானம்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அந்த ஃபோட்டோஸ் வந்து இது யார் யார் சிம்புவா இது, அப்படி இருந்த ஒரு சிம்பு இன்றைக்கி இப்படி ஒரு டிரான்ஸ்மிஷன் வந்திருக்கே அப்படின்னு எல்லாரும் வந்து பேச தொடங்கிட்டாங்க சோசியல் மீடியாவில். நேற்றுலேருந்து சிம்பு தான் அவ்வளவு ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருக்கார். காரணம் வந்து பயங்கரமான ஆளுங்க, யார் சொல்லியும் கேட்க மாட்டார். அதாவது வந்து அப்பா அம்மா ஃப்ரெண்ட்ஸ் யார் சொல்லியும் கேட்க மாட்டார். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து தனக்கு பிடிச்சதை பண்ணுவார். சினிமா தாண்டி எதுவுமே தெரியாதவருக்கு. ஆனாலும் சினிமாலேருந்து பார்த்தீங்கன்னாக்க இஷ்டத்துக்கு பார்ட்டி பண்ணுறது, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றுறது, அப்புறம் வந்து ஃபுல்லாக கஞ்சா அடிக்கிறதுன்னு தன்னுடைய கெரியரையே வீணாக்கிடுவாரோ அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா ஒரு நல்ல நடிகர், பயங்கர talented. So direction, acting, music, song இப்படி எல்லாமே பண்ணுவாருங்க. அவ்வளோ ஒரு பர்ஃபார்மரு. அவர் இப்படி வீணாக போகிறாருன்னு பல பேருக்கு இண்டஸ்ட்ரியில் கவலை இருந்தது. திடீர்னு ஒன் டே அத்தனையும் நிறுத்தினாருங்க. டோட்டலாக ஸ்டாப் பண்ணிவிட்டு இதுதான் என்னோடய லைஃப் அப்படின்னு சொல்லி அப்படியே இந்த மார்க்கத்துக்கு வந்தார். ஸோ ஆன்மீக பயணம் அவரை டோட்டலாக மாற்றிச்சு.
வெயிட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோ வெயிட்டை குறைச்சி இன்றைக்கி வந்து ஐம்பத்தஞ்சில் அறுபது கிலோ வெயிட்டில் கொண்டாந்து நிப்பாட்டியிருக்காரு. ரொம்ப தன்னுடைய பக்குவப்பட்ட ஒரு பேச்சு, பக்குவப்பட்ட ஒரு நடத்தை அப்படிம்பாங்க இல்லையா, அது வந்திருக்கு இவருக்கு. ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே வர வேண்டிய பக்குவம் இன்றைக்கி நாற்பது ப்ளஸ்லேயே அவருக்கு வந்து தன்னுடைய கெரியரை ரொம்ப தெளிவாக டிசைட் பண்ணி அடுத்தடுத்த படங்களை ரொம்ப அழகாக டிசைட் பண்ணி சூப்பராக போயிட்டுருக்காரு. அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் நேற்றுக்கு தனக்கு குருவாக அவர் எடுத்துகிட்டு இருக்க வள்ளலார் கோவிலுக்கு போய் தியானம் பண்ணி அங்கே இருக்கிற மகான்கிட்டலாம் பேசி அதுக்கப்புறம் வந்து ஒரு ஆத்மார்த்தமாக தன்னை அப்படியே அர்ப்பணிச்சிட்டார். அதுதான் வந்து வள்ளலார் வந்துட்டு ஒரு சித்தாந்தம், சைவ சித்தாந்தத்தில் தன்னை முழுசாக மாற்றிக்கிட்டு இன்றைக்கி நான்வெஜ் எல்லாம் எடுத்துக்காமல் பியூர் வெஜிடேரியனாக மாறி ஒரு ஸ்டேஜில் வந்து கரிசோருக்கு சண்டை போட்ட சிம்பு இன்றைக்கி வந்து ஒரு சைவ சாப்பாட்டுக்கு கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை இப்படி ஒரு அமைதியாக உட்காந்து சாப்பிட்றாரு அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மனிதராக சிலம்பரசன் மாறி நிற்கிறாரு. தன்னுடைய பேரை சிம்பு அப்படின்னு இருந்ததை மாற்றி சிலம்பரசன் டிஆர்னு மாற்றினார். ஸோ எஸ்டிஆர் அப்படின்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க இல்லையா, அதை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட இன்றைக்கி நண்பர்களுக்காகவும் தன்னுடைய ரசிகர்களுக்காகவும் தன்னுடைய ஃபேமிலிக்காகவும் தன்னை மாற்றிக்கிட்டு இந்த மாதிரியான ஒரு உலகத்துக்குள்ளே என்ட்ரி ஆகியிருக்காரு. அது வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஞானத்தை வழங்கியிருக்கு. அந்த ஞானத்தினால தான் இன்றைக்கி வந்து சிம்பு வந்து இவ்வளோ ஒரு சாஃப்டாக எல்லார்ட்டையும் ரொம்ப ஈஸியாக அப்ரோச் பண்ணுற ஒரு பர்சனாக மாறி இருக்கார். எல்லாத்துக்கும் இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணுறாரு. முதல்ல சிம்புவை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னாலே ஒரு வாரம் ஆகிடும். அவரோட மேனேஜராலே முடியாது, ஏன் அவங்க பேரண்ட்ஸாலே முடியாது. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு மெசேஜ் ஒன்று போட்டிங்க சிம்புக்கு அப்படின்னா அடுத்த பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு ரிசல்ட்டை பார்க்கலாம். ஃப்ரீயாக இருந்தாருன்னா, இல்லை ஷூட்டிங்கில் இருந்தாருன்னா லஞ்ச் பிரேக்லேயோ இல்லை ஷூட்டிங்கோட பிரேக்லேயோ அவர் உடனே ரிப்ளை பண்ணுவார். ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி சிம்பு வந்து தன்னையை மாற்றிட்டு இருக்காரு. அதனால் அவரோட கெரியரில் இனிமேல் எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாற்பத்தொம்பதாவது படம் பார்த்தீங்கன்னா வெற்றிமாறன் படம், அதை முடிச்ச உடனே ஐம்பதாவது படம் அவருடைய சொந்த தயாரிப்பில் அவர் நடிக்கிற படம். அதை வந்து தேசிங்கு பெரியசாமி தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. அதுவும் வந்து ஒரு ட்ரீம் ப்ராஜெக்டாக ரிலீஸ் ஆக போகுது. அப்புறம் ஐம்பத்தொன்னாவது படம் அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷனில் உருவாகிற படம். ஐம்பத்தி ரெண்டாவது படம் தான் இந்த இப்போ நாற்பத்தொம்பதாவது படமாக போஸ்ட்போன் பண்ணியிருக்க படம் ராம்குமார் பாலகிருஷ்ணனோட படம். அதில் சந்தானம் கண்டிப்பாக இருப்பார். இப்படி தொடர்ந்து அவருடைய கெரியரில் the best படங்களாக இருக்குது. அப்புறம் மணிரத்னமும் ஒரு படம் திருப்பியும் சேர்ந்து பண்ணலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சோலோ ஹீரோவை வச்சு. ஸோ அதனால் அதுவும் நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சிம்புவோட லைஃப்பில், சினிமா கரியரில் இனி ஏறுமுகம்தான் அப்படின்னு சொல்லிக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.